வணக்கம். ஸ்ரீமடம் ஜோதிட நிலையம் ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. திருமணம் செய்யும் பொழுது ஆணும் பெண்ணும் தலைப்பிள்ளையாயிருந்தால் திருமணம் செய்யக்கூடாது என பலர் முடிவு செய்து விடுகின்றனர். இது தவறு. ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள சில துல்லியமான விஷயங்களை ஆழ்ந்து பாராமல் சிலரால் பரப்பப்பட்ட விஷயமே இது. அதனால் பலர் குழப்பத்திற்கு உள்ளாகின்றனர். இது சம்பந்தமான ஒரு தெளிவான, தீர்க்கமான, நம்பகமான விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தலைப்பிள்ளைக்கோ அல்லது தலைப்பெண்ணுக்கோ அமையும் வரன் தலைப்பிள்ளை என்றால் தயக்கமோ கலக்கமோ குழப்பமோ கொள்ள வேண்டாம். திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். ஆனால் தலைச்சன் யாருக்கு ஆகாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனி மாதத்தில் பிறந்த தலைச்சன் பிள்ளைக்கும் ஆனி மாதத்தில் பிறந்த தலைச்சன் பொண்ணுக்கு மட்டும் திருமணம் செய்யக்கூடாது. மற்றும் ஆனி மாதத்தில் பிறந்த ஆணுக்கும் ஆனி மாதத்தில் பிறந்த பெண்ணுக்கும் ஆனி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது. நன்றி, வணக்கம்.